Hi, hello, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று எங்கள் சித்தியோட வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்ல, அங்கே பலாக்கா எடுத்தோம்ல, அதை வச்சு தான் பிரியாணி ரெசிபி செய்யலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை கட் பண்ணியிருந்தோம். பாப்பா கரெக்டாக அதோட பேரை வந்து சொல்லி ட்ரை பண்ணியிருந்தா. நான் அரியறேன்னு வேறு என்கிட்ட சண்டை. அப்புறம் அதை எப்படி எப்படியோ அரிஞ்சிட்டோம். இன்னும் பிஞ்சாக எடுத்துக்கிட்டு வரணும் போல். நான் கொஞ்சம் அது பெருசாக எடுத்துட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் பால் அதிகமாக வடிஞ்சுது. எப்படியோ கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்ததை பார்த்திங்கன்னா உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா வந்து அது கொஞ்சம் அந்த பால் அந்த பிசு பிசுப்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 5 to 7 minutes போதும். வேக வச்சு எடுத்துகிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? நான் பாதி தான் செஞ்சேன், பாதி எடுத்து வச்சுட்டேன். 65 கூட போடலாம், சூப்பராக இருக்கும். எதுவாக இருந்தாலும் வேக வச்சுட்டு செய்யணும், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பிரியாணி தான் செய்யலான்னு முடிவு பண்ணிட்டோம். அப்படியே மட்டன் பீஸு சிக்கன் பீஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ வெஜிடேரியனுக்குலாம் இது ரொம்ப விரும்பி சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பிரியாணி தாளிக்கிற மாதிரி தான். பட்டை, லவங்கம், பச்சை மிளகா, ஒரு 4 வெங்காயம், அவ்வளோதான். இதுவே வந்து ஒரு அரை கிலோ கறி அளவுக்கு தான் வரும் பலாக்கா. ஸோ வந்து நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கணும். வதங்கின பிறகு இன்றைக்கி காலையில் நம்ம நெய் வந்து வாங்கியிருந்தோம். நான் அந்த வீடியோவும் போட்டிருந்தேன். ஸோ அது வந்து நெய் ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சமாக ஆகிடும், அது நல்லா கேரமலைஸ்ட் ஆகிடும் அந்த ஆனியனு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நான் கொஞ்சம் காரத்தூள் போடுவேன். எதுக்கு ஃபஸ்ட்டு இது போடுறோன்னா அது கலர் வந்து கரெக்டாக கொடுக்கும், பிரியாணி கலர் வந்து கொடுக்கும். ஸோ அதனால தான் காரத்தூளை ஃபஸ்ட்டே போடுறது. ஸோ அதுக்கப்புறம் தக்காளி, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் ஆட் பண்ணி வதக்கணும். எல்லா பிரியாணியும் இதே மாடலில் பண்ணலாம். இல்லைனா சிக்கனோ எறாவோ மேக்னேட் பண்ணிவிட்டு பண்ணுற மெத்தடும் போட்டிருப்பேன். நெக்ஸ்ட்டு ஒரு கிளாஸ் டம்ளர் தயிர், அது எப்படியும் ஒரு 100 கிராம் இருக்கும் அந்தளவு தயிர். பிரியாணி மசாலா ஆட் பண்ணேன். ஏன் பிரியாணி மசாலா காரத்தூள் மட்டுமே போடலாம், ஆனால் வந்து இந்த பலாக்காவில் வந்து கொஞ்சம் டேஸ்ட்லாம் இறங்கணுன்றதுக்காக கொஞ்சம் அந்த பிரியாணி மசாலாவும் ஆட் பண்ணியிருந்தேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு மசாலா நல்லா குழைய வெந்ததுக்கு அப்புறம் தான் நான் பலாக்காவும் அது கூடயே போட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்தேன். ஸோ நல்லா அந்த பலாக்கா ஆல்ரெடி வெந்ததுனால நம்ம விசில் வேறு வைக்க போகிறோம். ஸோ ஃபுல் பாயில்டாக எடுத்துடக்கூடாது, பலாக்காவை ரொம்ப சாஃப்டாக எடுத்துடக்கூடாது, இல்லைன்னா எல்லாமே குழஞ்சி போயிடும். ஸோ சொன்ன மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் வெந்தால் போதும். இப்போ அந்த பலாக்கா அது கூட நல்லா வந்து அந்த மசாலாலாம் இறங்கிடுச்சு 5 நிமிஷம் கொதிச்சோடனே. இப்போது வந்து நீங்கள் மில்க் இருந்தால் ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து நார்மல் தண்ணி ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி வைப்பேன் குக்கருக்கு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 2 விசில் தான். பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருந்தேன். ஏன்னா வந்து அரிசி கம்மியாக போடுறதுனால நான் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சொல்கிறேன், இல்லைனா தண்ணி வந்து 1.5 கிளாஸே போதும். அவ்வளோதாங்க. 2 விசில்ஸ் வச்சு எடுத்தால் சூப்பரான பிரியாணி ரெடிங்க. என் பொண்ணுக்கு நான் அதை ஊட்டும் போதே சொல்லிட்டா, மம்மி சிக்கன் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டா. நீங்கள் பார்த்தாலே தெரியும் அது வந்து டெக்ஸ்சர்லேயோ டேஸ்ட்லேயோ இல்லை வாசனையிலையோ எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை.
அந்த சிக்கன் எப்படி இருக்கும், மட்டன் எப்படி இருக்குமோ அதேமாரியே இருக்கும். இது வந்து சிக்கன் சுக்கா, மட்டன் சுக்கா டேஸ்ட்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே பண்ணலாம். 65ம் சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பிரியாணி ரெசிபி எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு மெசேஜ் கமெண்ட் பண்ணிவிடுங்க, ஓகேவா? குழந்தைங்களுக்கு வந்து பலாக்காவை எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது 65 மாதிரி கொடுக்கும்போது விருப்பமாக சாப்பிட்ருவாங்க. அவங்களும் விருப்பமாக ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்க. இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து ஆக்டிவிட்டி கொடுத்தேன். ஈவினிங் ஆகிடுச்சு, மதியானம் முடித்த பிறகு ஈவினிங் என்ன ஆக்டிவிட்டி கொடுக்கலாம், நிறைய வீடியோ போட்டிருப்பேன். அதில் சில இதில் ஆக்டிவிட்டி இருக்கும், சில இதில் ஆக்டிவிட்டி இல்லாமலே போகும். ஏன்னா அவுட்டிங் போயிடுறோன்னு சொல்லிட்டு. இந்த ஆக்டிவிட்டி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பருப்பு வகை, அந்த உளுந்து, துவரம் பருப்பு, பச்சை பருப்பு, இந்த மாதிரி கலர் வித்தியாசமான கலர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பருப்பு வகைகள் எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி எடுத்து இப்போ அவங்களுக்கு சின்ன சின்ன பவுல் கொடுத்து அதில் இதில் பார்த்தீங்கன்னா பசங்க அந்த 3 பவுலில் கொடுக்கும்போது தனித்தனியாக பிரித்து எடுப்பாங்க. கலர்ஸ் வைஸ் பிரிக்க சொல்லலாம், டெக்ஸ்சரு அதெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ குட்டியாக இருக்கா பெருசாக இருக்கா அந்த மாதிரி பிரிக்க சொல்லலாம். ஸோ அது பிரிக்கும்போது நல்லா வந்து ஒரு கண்ணு பார்க்குறதாகட்டும், தொட்டு பார்க்குறதாகட்டும், பிடிச்சி பார்க்குறதாகட்டும் எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு ஆக்டிவிட்டி. ஸோ இதை கண்டிப்பாக பசங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள் சம்மர் டைமில்.